Guys, back to our channel. நாம் இப்போ எங்கே வந்துக்கிறோன்னு சொன்னால் நம்மளோட நூர் நகருக்குள்ள இருக்கிற ஸ்டேஷனுக்கு தான் வந்துக்கிறோம். என்னத்துக்குன்னு கேட்டால் வந்து நாகர்கோவில் போக போகிறோம். எதுக்குன்னு கேட்டால் ஒரு புதுசாக ஒரு அனுபவம் மாதிரி இருக்கிறது. சின்ன ஷார்ட் Train பயணம் ஒன்று தான் எடுக்க போகிறோம். நாகர்கோவிலுக்கு தான் போக போகிறோம். டிக்கெட் எடுத்தாச்சு. எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 50 ரூபா தான். போய்ட்டு அங்கே இறங்கி என்னென்ன செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோவில் அப்படி கண்டினியூ பண்ணுறேன். இதால் அப்படி போனால் வந்து இதால் அப்படி போயிட்டு ஹாஸ்பிட்டல் போகிற சொல்லுக்கு அப்படி வரும். இதால் போனால் அப்படியே பாலசூர்யா ஹாஸ்பிட்டல் அந்த இது வரும். கிளம்பி அப்படியே நாகர்கோவில் போகிற பயணத்தில் அப்படியே இருக்கிறோம். அப்படி மெது மெதுவாக கிளம்ப துவங்கிறோம். அப்படி வேறு லெவலில் ஈர அப்படி பார்க்குறதுக்கு சும்மா சட்டப்படி ஆகிடு. நான் கதைக்கிற விளங்குறா தெரியாது. சும்மா வேறு லெவலில் ஈர அப்படி. அந்த இது வந்து நம்மட ஆசை இருக்கிறது. இது ஒரு அல்ப ஆசை ஒன்று தான். என்னன்னு கேட்டால் ட்ரெயினில் போனது இல்லை. போயிட்டு அப்படி இறங்கி இதில் வந்துட்டோம். அப்படி நாம எங்கே வந்தோன்னு கேட்டால் நாகர்கோவிலுக்கு வந்தோம். ஆனால் இதில் அடிச்சுக்கிற எருக்கலம் பெட்டியன்னு சொல்லி கேட்போம் நம்ம போயிட்டு என்னத்துக்கு அதில் அப்படி அடிச்சுக்கின்னு சொல்லி. ஆனால் நாம் மாறி ஏறிட்டோமா இல்லாட்டி மாறி இறங்கிட்டோமான்னு தான் தெரியாது. கேட்போம் எப்படி என்ன என்னத்துக்கு இது இவ்வளோ தூரம் வந்தேன்னு சொன்னால் அல்ப ஆசைன்னு சொல்லலாம். என்னதுக்குண்டா நம்மட சின்ன வேலையை பூர்த்தி செய்கிறதுக்காக.
ஏன் விட பிடிக்கிறீங்க?
ஃபோட்டோ பிடிக்கலடா தம்பி, சும்மா Video எடுக்கிறேன்டா.
ஏன் பாத்தீங்க?
ஆ வாரியா வீடியோவில்?
ஓ,
ஆ வேறு வேலைக்கு போகிறா?
பேர் வழி போகுது. ஓ, பேர் வழி போயிட்டு கொண்டு
ஆ
நாளைக்கு வருமா?
நான் மாறி இறங்கிட்டேனோ தெரியா. என்ன ஊர்ரா தம்பி இது?
நாங்களா?
வா, இது எந்த ஊர்?
நான் ஓ,
நாகவிலா. இதில் இந்த பஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ தூரம்? எங்கன்னா இப்போ நிற்கணும் புத்தளத்துக்கு?
பஸ் எடுக்க புத்தளத்துக்கா?
ஆ,
புத்தளத்துக்கு 20 50 ரூபா 100 ரூபா எல்லாம் கொடுக்குறோம்.
ஓ, ஒரு மையம் எடுப்பாங்க. எங்கன்னா நிற்கணும் வீட்டு இந்த ஆகணும்.
பீட்டா
வா, பஸ்ஸுக்கு நிற்கிறேன்டா.
பஸ் நிற்கிறேன்னா அவங்க போச்சு.
ம், இவருக்கு Tamil தெரியுமா?
தெரியாது.
Tamil அவருக்கு தெரியாதா?
தெரியாது.
தான் நாகவில் ஸ்டேஷன். இது டிக்கெட் கவுண்டர் எடுக்கிற இடம்.
இந்த 10 ரூபா 20 ரூபா வச்சுக்கிட்டு.
அப்படி நாம நம்மளோட வேலையை முடிச்சுட்டு அப்படி போவோம். இந்த வர கொஞ்சம் அக்கா நம்மட சார்
ඔව්.
මොනවද ස්ටේෂන් එක?
මොකද?
ස්ටේෂන් එක මොනවද කරන්නේ?
ඔව්. නමද?
ඔව්,
එරුකලම්පිටිය නාගවිල.
එරකලම්පිටිය නාගවිල්.
ඔව්.
எருக்கலம்பிட்டி, எருக்கலம்பிட்டி நாகவில், எருக்கலம்பிட்டி நாகவில் தான் சொல்கிறாரு. பார்ப்போம். நம்ம Video இந்த இடத்துல எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம Video யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுருங்க. என்னத்துக்கு இந்த வீடியோன்னு சொன்னால், நம்மளோட அல்ப ஆசையை நிறைவு செய்கிறது தான். என்னத்துக்குன்னு கேட்டால், சின்ன ஒரு வேலையாக நாகவில்லை அது பைக்லேயே வந்து இருக்கலாம். பைக்கில் வர்றதுக்கு பதிலாக Train இல் வந்தால் எப்படின்னு சொல்லி அந்த எக்ஸ்பீரியன்ஸை பார்க்குறதுக்காக. இதுக்கு முன்னாடி நான் Train இல் போனதில்லை. அந்த எக்ஸ்பீரியன்ஸை எடுக்கிறதுக்காக நான் Train இல் வந்தேன். நல்லா இருந்தது. அது லாங் ட்ரிப்பாக போனால் அது வேறு லெவலில் ஏறணும். இது ஒரு 10 நிமிஷம் ஜேர்னி கூட இல்லை. டக்குன்னு கொண்டு வந்து அடிச்சிட்டானுவோ. இப்போ நான் எங்கே இந்த காய்ச்சிட்டு சொன்னால், நாகவில்ல இருக்கிற ஸ்டேஷனில் தான் கொஞ்சம் இந்த காய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். நம்மளோட வேலையை முடிச்சுட்டு அப்படி Puttalam போகணும். இந்த Video யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. அடுத்த Video எதை பற்றி போடணும்னு சொல்லி கமெண்டில் போட்டுவிட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு குடும்பத்தில் உள்ள குரூப் வாட்ஸ்அப் குரூப்புக்கெல்லாம் ஷேர் பண்ணி சின்ன சப்போர்ட் ஒன்று தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.